உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாம் ஒரு நூத்தி இருபத்தைந்தை கடந்து நூத்தி இருபதாவது பகுதியை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நேயர், அதாவது சிங்கப்பூரிலிருந்து விஜயன், நம் தமிழ்நாட்டில் உள்ளவர் தான். அவர் ஒரு தனுசு ராசிக்காரர். அவர் என்ன சொன்னாருன்னா, தனுசு ராசிக்காரர்கள் திருப்பதி போகக்கூடாது என்கிறார்களே, என்ன காரணம், அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கிறார். இது பற்றி ஏற்கனவே கேள்வி பதில கூட நான் பதில் அளிச்சிருக்கேன். இதை நம்ம மெயினா ஒரு தலையங்கமா பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தனுசு லக்கணத்துக்கு அதிபதியாகிய குரு, மீன ராசிக்கு அதிபதியாகிய குரு ரெண்டுமே அடியேன் தான். என்னை பொறுத்தவரை நம்ம சிவகோத்திரம் என்று சொல்லி சிவனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் தான். அதே நேரத்தில் திருமணம் ஆன புதிதிலே மிகுந்த ஒரு சிரமம் ஏற்பட்ட காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆக வேற என்னை அறியாமலேயே நானும் என் மனைவியும் மைத்துனரும் இருக்கிற உண்டியல்ல இருந்த காசெல்லாம் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் மூட்டை கட்டி ஒரு எட்நூறுரூவா தேர்ந்துச்சு எடுத்துக்கிட்டு ரயில் ஏறி கட்டின துணியோட நேராக அங்கே போய் அங்கே போய் ஒரு நாள் நைட்டு தங்கி வழிபாடு செஞ்சுட்டு வந்த பிறகு எனக்கு மகன் கிடைத்தான். ஜோதிடம் என்ற அற்புதமான ஒரு கலை தொழிலாக கிடைத்தது. செய்யும் தொழில் க்ளோஸ் ஆயிடுச்சு. மனைவி இந்த தொழிலையே செய்ய சொல்கிறார். இதெல்லாம் என்னை பொறுத்தவரை ஒரு மகோன்னதமான ஒரு மகத்துவமான ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய மலை அரசனை நாம் சென்று தரிசனம் செய்து வரும்பொழுது அஸ்ட்ராலஜியும் அந்த ஆன்மீகத்தையும் நான் வந்து ஒன்றாவும் சேர்க்கல, ரெண்டையும் பிரிக்கவும் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ராசிக்காரர் அந்த கோவிலுக்கு செல்லக்கூடாது என்றால் அது எந்த லாஜிக்கிலிருந்து சொன்னார்கள் என்று எனக்கு தெரியாது, அது எந்த ஜோதிடர் சொன்னார் என்று எனக்கும் தெரியாது. கேள்வி இதுதான். இந்த கேள்வியில நீங்க தனுசு மீனம் அந்த கோயிலுக்கு போகக்கூடாது. ஏங்க, அந்த கோயிலுக்கு போன பிறகுதாங்க நமக்கு மாற்றமே கிடைச்சது அன்னைக்கு. ஆக ஒரு ராசிக்காக இதை நான் சொல்ல வருகிறேன். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே, எனக்கு தெரிந்த ஆன்மீகம் என்ன என்றால், பனிரெண்டு ராசிக்காரர்களும் மனிதர்களே. பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவர்கள் இந்த இந்துவாக இருந்து இந்த கடவுளை எனக்கு பிடிக்கும் என்று போய் வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா, அவங்க அவங்களுக்கு அந்த இறைவன் என்பவன் எல்லாருக்கும் அப்பாற்பட்டவன்.
ஜாதி, மதம், இனம், அதே நேரத்துல ராசிகள் அனைத்துக்கும் அப்பாற்பட்டது தானே இறைவன். அப்ப அவர்கள் எல்லா ஜீவராசிக்கும் தானே படியளக்கிறார்கள். அப்ப அந்த கோவிலுக்கு போனா காக்காய் இருக்காது, காக்காய் போகக்கூடாது எங்க அப்படின்னா எல்லா உயிரினங்களும் இறைவனுக்குள் அடக்கம். நாம் பரம்பொருளை எப்படி பார்க்க வேண்டுமே ஆனால் ஒரே மாதிரி ஒரு நல்ல அன்புள்ளத்தோட, நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகளோட, எதிர்பார்ப்புகள் இல்லாமல், சாரி எதிர்பார்ப்புகள் இறை வழிபாட்டில் இருக்கக்கூடாது. எனக்கு இதை கொடு, அதை கொடு, இதை கொடு, அதை கொடு, கஷ்டம் என்று நாம போறோம். நாங்க கஷ்டம்னு போகணும், அவ்வளவுதான். எனக்கு இது வேணும்னு கேட்கவே இல்லை. நமக்கு கொடுக்கப்பட்டது அனைத்துமே வந்து இறைவன் தான். ஒரு வீடியோ வந்துங்க பிராக்டிக்கலா உங்களுக்கு ஏற்புடைய விஷயமாக எடுத்து விளக்கி சொன்னால் அது ஒரு ஐயாயிரம் வியூ போகாது. நீங்க இந்த கோவிலுக்கு போயிடாதீங்க அப்படின்னு நான் போட்டேன்னா அது அஞ்சு லட்சம் வியூ கொண்டு போயிடலாம். இந்த கோயிலுக்கு மட்டும் தயவு செய்து போயிடாதீங்க. ஒரு வியூக்காக நம்ம பேசுறதா அல்லது என்னுடைய வியூவர்ஸ்க்காக நான் பேசுறதா? எனக்கு எப்பொழுதுமே என்னுடைய வியூவர்ஸ் தான். ஐநூறு பேர் கிடைச்சாலும் சந்தோஷம். இந்த ஐநூறு பேரும் இன்னைக்கு சித்தம் தெளிய வேண்டும். இதில் தனுசு, மீனம் எத்தனையோ பேர் இருப்பீங்க. நான்லாம் ரெண்டுமே நான் தான். என்னை அறியாமலேயே அந்த கோயிலை நோக்கி மனைவி தான் சொன்னாங்க, சார் வேற ஒன்றும் இல்லை, வாங்க நம்ம திருப்பதி போயிட்டு வந்தோம்னா ஒரு திருப்பம் கிடைக்கும்னாங்க. அப்படியா, சரி ரைட்டு போகலாம் அப்படின்னு அப்படி போய், ஆக இறைஸ்தலம் எதுவாக இருந்தாலும், சர்ச்சா இருக்கட்டும், மாஸ்கா இருக்கட்டும், ஆலயங்களாக இருக்கட்டும், அந்த இடத்தில் ஒரு நேர்மறை சக்தி அங்க பரவுவதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த இடத்துக்கு நாம போகும்பொழுது அது மலை மேல் இருக்கக்கூடிய இறைஸ்தலங்கள், அள அளப்பரிய ஆற்றல்கள் உள்வாங்கப்பட்டு அந்த இடத்துல இருக்கிறது. அதனாலதான் பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் திருவண்ணாமலையில கிரிவலம் போறோம். எதுக்கு போறோம்? நல்ல எனர்ஜியை உள்வாங்குவதற்கு, இறை ஆற்றலை உள்வாங்குவதற்கு. ஆக என்னை பொறுத்தவரை அந்த மாதிரியான ஆற்றல் நிறைந்தது ஆலயம். அதற்கு என்னை பொறுத்தவரை ஜாதி மத இன பேதங்கள்லாம் இருக்கக்கூடாது. ஆக எந்த ராசிக்காரர்கள் வேண்டுமானாலும் எங்க வேணாலும் போங்க, கண்டிப்பா காட் கிரேஸ் உங்களுக்கு இருக்கட்டும். இன்றைய நூத்தி இருபத்தி ஆறாவது பகுதி. விஜயன் எங்க இருந்து? சிங்கப்பூர்ல இருந்து டெய்லி ஒரு குட் மார்னிங் போட்டுட்டே இருப்பாரு. எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாரான்னு. இதை படிச்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க, உலகறிய செய்ய முடியும். அவர் விஜயன் என்ன சொன்னாருன்னா, சார், நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன், கடன்ல இருந்தேன். சிங்கப்பூர்ல வேலை பார்த்தாலும் கடன் அடைக்க முடியல சார். நான் ஊருக்கு வரும்போது நேராக திருப்பதி போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டு நான் வந்து சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறம் வேலையில் எனக்கு ப்ரமோஷன் கிடச்சி, சம்பளமும் சம்பளம் அதிகம் கிடச்சி, உங்கள்கிட்ட ஜாதகமும் ஃபோனில் பார்த்தேன். இப்போ நல்லா இருக்கேன், கடன் படிப்படியாக அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. திடீர்னு இதை கேள்விப்பட்டேன்னு எனக்கு ஒரு குழப்பம். நான் உங்களை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமா, உங்கள் வாயால் அது உலகத்துக்கே சொல்லிருங்கன்றதுனால சொன்னேன். சரிங்களா? ரைட். ஜான் மோகன் ஒரு ரெண்டு வாரம் பதினாறு நாளைக்கு முன்னாடி dhanusu rasi வீடியோவை தான் பார்த்துட்டு, நியூ இயர் ப்ரோக்ராம் பார்த்துட்டு, ஐயா வணக்கம், நான் இந்த வீடியோவை தற்போது காலை ஐந்து மணிக்கு பார்க்கிறேன் என்றால் உங்களின் தெளிவான பேச்சும் அறிவுபூர்வமான எடுத்து சொல்லி புரிய வைக்கும் திறமையுமே காரணம். உங்களிடம் ஒரு முறை நான் வாட்ஸ்அப்பில் பேசியுள்ளேன். நீங்கள் தான் எனக்கு பார்த்துள்ள பெண் ஜாதகமான கடகம் ஆயில்யம் பற்றிய குழப்பத்திற்கு வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் தீர்வு தந்த முதல் ஜோதிட கலைஞர். பார்த்தீங்களா? அதாவது ஆயில்யம் மாமியாருக்கு ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூலம் மாமனாருக்கு ஆகாது. நான் இப்படியே போட்டேன், ஆயில்யம் மாமியாரை கொல்லுமா அப்படின்னு போட்டு அந்த வீடியோ பார்த்துருக்காரு. ஒரு எந்த ஸ்டாரும் என்னுடைய அனுபவத்தில் ஸ்டார் தன்னுடைய குணங்களை வெளிப்படுத்தும். அந்த ஸ்டார்ல பிறந்தவங்க அந்த மாதிரி குணத்துல இருப்பாங்க. இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது ஒன்பது குணத்தை தான் ஏற்படுத்தும். அப்ப என்னது ஒன்பது இருபத்தேழு? முப்பரிமாணத்துல அந்த ஒளிக்கற்றைகள் பூமிக்கு வரும் பொழுது ஒன்பது கோள்கள் முறையே மூணு இடத்துல பாயுது. ஆக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அதை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜோதிட வகுப்பு எடுத்தாதான் உங்களுக்கு புரியும். ஆக எந்த நட்சத்திரமும் கொல்லாது. சார், அது உண்மையோ பொய்யோ, நீங்க கொடுத்த ஊக்கம் காரணமாக அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ண போறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி சிறிது நாட்களை நிச்சயம் செய்ய உள்ளேன். குறிப்பு, என்னிடம் உங்கள் தொலைபேசி எண் உள்ளது. ஒரு நாள் உங்களை நேரில் சந்திப்பேன். நான் தனுசு பூராட நட்சத்திரம். ஆகவே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். பார்த்துவிட்டு உங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பியுள்ளேன். நன்றி. அதாவதுங்க, முதல்ல அறிதல், புரிதல், தெளிதல். ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொண்டையில பிரச்சனையா அறிந்து கொண்டு அதை எதனால் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அதை நாம் தெளிந்து விட்டோமேயானால் நம் உடம்புக்குள்ளாரையே ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது. அதுவே நம்ம உடம்புல அந்த நோயை நம்மகிட்ட விட்டு வெளியில கொண்டு போயிடும். ஜோதிட சாஸ்திரத்திலையும் ஜோதிடர்கள் தெய்வ யஜ்ஞர்கள்னு சொல்றாங்க. இப்ப இவர் ஒரு புரிய வைக்கிறத பத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு தூரம் நான் கிளியரா உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ட்டு ஒரு ஒரு இதுல கமெண்ட்ஸ்ல ஒருத்தர் போட்டிருப்பார், கும்பராசி வீடியோ பார்த்துட்டு ஜாக்பாட்டை அடிக்கணுங்கிறீங்க, அதாவது புதையல் எடுப்பீங்கிறீங்க, கோடிகளில் புரள போவீங்க, ஏங்கய்யா அதெல்லாம் சும்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டாதீங்கய்யான்னு ஏன் வீடியோல போட்டிருக்கிறாரு. நான் எங்க சார் அதை ஊட்டுறேன் உருட்டுறேன்? இவர் என்ன செய்யணும்? அந்த மாதிரி யார் பேசுறாங்களோ அவங்க வீடியோவில் தயவு செய்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, பேசாதீங்க, நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்னு இவர் போட்டதை போடணும். நான் தான் ப்ராக்டிக்கலாக சொல்லியிருக்கேனே. கும்பராசி வீடியோ, dhanusu rasi வீடியோ, டைரி எழுதி பழகிக்குங்க, போன்ற இலக்குகளை அடையுங்கள்னு எவ்வளவு மோட்டிவேஷனாக பேசியிருக்கேன். அது எந்த வீடியோன்னு தெரியல, அதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட், அடுத்தது நானும் கும்பராசி என்று தனுசு லக்கணம் பாதம் இரண்டு, அதோட விட்டுட்டார், ஒரு கேள்வியுமே இல்லை. சார் சுக்கிரன் புதன் ரிஷபம்ல உமா மகேஸ்வரி கேட்டிருக்கிறாங்க. செவன் டேஸ் பிஃபோர் இருபத்தொன்னு ரெண்டு அறுபத்தெட்டு காலை ஏழு மணி குரு திசை எப்படி இருக்கும்? சாமி குரு தசா எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா எப்படி சொல்றது? இது ஏற்கனவே பதில் சொல்றேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய புதிய சப்ஸ்கிரைபர் பொறுமையாக அதை கொஞ்சம் பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரியான வீடியோஸ் இது கிடையாது. இது வந்து உங்களை பழுது பார்க்கும் நிகழ்ச்சி, இது பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அல்ல. வேகமா நீங்கள் நான் சொல்லவே இல்லையே, கோடி கோடியாய் அள்ள போவீங்க, ஜாக் போட்டு அடிக்க போகுது. எங்க எனக்கு ஜாக் பாட்டு என் ராசிக்கு அடிக்கணும்னு சொல்லி அடிச்சா நான் ஏன் ஜோசியம் பார்க்குறேன்? ஜாக்பாட் அடிச்சதுன்னா பல கோடி ரூபா. அழகா ஜாக்பாட் பணத்தை எடுத்துட்டு நேரா சொந்த ஊர் மயிலாடுதுறை மாவட்டம், அங்க போய் ஏதாவது நாலு வயல்வெளியை வாங்கிட்டு இழந்த வயலெல்லாம் மீ மீட்டு வாங்கிட்டு சிவனேன்னு அங்க செட்டில் ஆகலாம்ல சாமி. ஜாக்பாட் எங்க அடிக்கிறது? நாம் உழைக்க வேண்டும். உழைப்பால் கிடைப்பது என்றுமே ஒட்டும். அனுசம் உமா மகேஸ்வரி இவங்க இருபத்தொன்னு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஏழு மணி சென்னை. இவங்க டேட்டா போகிறது தப்பாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, அனுச நட்சத்திரம் இவங்களுக்கு குரு தசை வரத்துக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும். கொஞ்சம் கரெக்டாக கொடுங்க சாமி. Milestone nineteen eighty four Vellore, விருச்சிக ராசி, மிதுன லக்கணம், மேரேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனா பெண்ணா இதெல்லாம் அவங்க போடவே இல்லை.
இவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா துரைசா துரைராஜ் துரைராஜன் பதினாறு பன்னெண்டு எண்பத்தி மூன்று ஏழு ஐம்பது நைட் பன்னெண்டு ஏழும் பத்தொம்போது. ஊர் போடலை, செக் பண்ணுவோம். இருபத்தாறு டிகிரி. Peace of mind. ஒரு மனிதனுடைய ஐந்தாம் பாவம் கெட்டால் பீஸ்ஃபுல்லான லைஃப் வந்து கெட்டு போகும். யாருக்கு ஐந்தில் ராகு கேது சனி, ஐந்தில் சனி, அவ்வளோதான். இப்போ எனக்கு அஞ்சில் சனி இருக்கும், நான் அமைதியாக தான் இருக்கேன். இந்த சனி வந்து என்ன செய்யும்னா இன்டெப்த்தாக ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வீட்டில் இருக்கோ தகுந்த மாதிரி பிரதிபலிக்கும். பட் இவர் நிறைய கனவு கண்டு அந்த கனவு நடக்காமல் போயிருக்கு. நான் நிறைய கனவு கண்டு எனக்கு எல்லாமே நடந்துருச்சு. எனக்கு சனி இங்கே நீசமாயிருக்கும், இதுதான் வித்தியாசம். இவருக்கு சனி இங்கே உச்சம் பெற்றிருக்கு. எனக்கு அஞ்சு, எனக்கு லக்கணத்துக்கு ஐந்துல சனி நீசமாய் இருக்கிறதுனால என்னென்னலாம் கனவு கண்டமோ எல்லாமே நடந்துருச்சு. ஒரு சில கனவுகள் மாறி நடந்திருக்கு. ஓவியராக வேண்டும் என்று சென்னை சென்று சென்னையிலிருந்து பிரிண்டிங் கற்றுக்கொண்டு திருப்பூர் வந்து திருப்பூரிலிருந்து கொண்டு ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர் பாருங்க, no peace of mind, no growth, I followed you last few years sir, tell me right way. சரியான வழி ராகு போயிட்டு இருக்கு. இந்த ராகுனுடைய திசை நாற்பதை கடந்துட்டீங்க துரைராஜ். ராகு பன்னிரெண்டாம் இடத்தை குறிக்குது. பிறந்த ஊரை விட்டு வேற ஊர், வெளிநாடு, இப்படிலாம் அங்கே வேலை கிடைச்சி சென்றீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த குரு புத்தி வரும்போது என்னை பாருங்க. அடுத்த வருஷம் அஞ்சாம் தேதி ஒன்றாவது மாதம் குரு புத்தி வருது. அப்போ நம்ம மீட் பண்ணுவோம். வாழ்த்துக்கள். mana amaidhi, mana amaidhi ஏன் இல்லை? அஞ்சுல சனி இருந்தாலே இருக்காது பொதுவா, சரிங்களா? அந்த திசை நடந்ததுன்னா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். உங்களுக்கு அந்த திசைலாம் இல்லை, இப்போ ராகுனுடைய திசை தான் போயிட்டு இருக்கு. அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு எது சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், அரசு வேலை கிடைக்குமா? நல்ல கேள்வி. நூத்தி பதினாலு பார்த்துட்டு கேட்டிருக்கிறாங்க. லக்கணமும் பத்தாம் பாக பாவகமும் சம்பந்தப்பட்ட ஃபீல்டை எடுத்து படிச்சீங்கன்னா அதில் சக்சஸ் ஆவீங்கிறது என்னுடைய ஆணித்தரமான அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. என்ன படிக்கலாம்னு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் அதை போய் பாருங்கள். ஆக உங்களுடைய லக்கணம் பன்னெண்டு லக்கணத்துக்கும் போட்டிருக்கேன்.
அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு எட்டு ஐம்பத்தி ரெண்டு கடக லக்கணம், ஆயிலி நட்சத்திரம், கடக லக்கணம். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் பாவாதிபதி செவ்வாய், லக்கணத்தில் கேது, பதினஞ்சு வயசுக்கு மேல கேதுனுடைய திசை. இப்போ இது வந்து என்ன மாதிரினா சயின்ஸ் குரூப் எடுக்கலாம். Science group, pure science, research orient, லக்கணத்தில் கேது. பயாலஜி குரூப், என்னுடைய மகள் கடக லக்கணம், micro biology, medical laboratory science வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. இது மாதிரி நீங்கள் அதை நம்ம டைவர்ட் பண்ணி விட்டோம்னா வருங்கால குழந்தைகள் அவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசு உத்தியோகம் போன்ற கேள்விக்கு பதில், இந்த அரசு உத்தியோகத்துக்கு உண்டானது சூரியன்கிறது பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சாச்சு. இவங்களை நல்லா படிக்க வச்சிங்கன்னா கேதுல வந்து செவன் இயர்ஸ், பதினாறு ப்ளஸ் ஏழு இருபத்தி மூணு வயசு, நல்ல நீட்டை அட்டன் பண்ணி மிகச்சிறந்த டாக்டராக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆக அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு வேலையை விட நல்ல டாக்டராகி தனியார் கிளினிக் வச்சு ஹாஸ்பிட்டல் வச்சு மக்களுக்கு சேவை செய்யுங்க சாமி. ரைட். அடுத்தது சிவக்குமார், பூர்வீகம் ஏன் ஆகாது ஓர் ஆய்வு. Exactly most of the astrologers not explaining correctly. பல ஜோதிடர்கள் சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. பூர்வீகத்தை பத்தி சொல்றது ராங்கா இருக்கு, தப்பா இருக்குன்னு அந்த லாஜிக்கோட அதுல நான் சொல்லியிருக்கேன். ஐந்தாம் பாவகம் என்றால் முன்னோர்கள், தகப்பன் வழி பாட்டன், அவர் சேர்த்து வைத்த சொத்து பேரனுக்கு சிந்தாமல் சிதறாமல் எப்படி வந்து சேரும் என்று சொல்வதை ஐந்தாம் பாவகத்தை வைத்து நம்ம இந்தியன், அதுல தமிழ்நாட்டு ஜோதிடர்கள், ஏன்னா நார்த் இந்தியனுக்கு பூர்வீக சொத்து கிடையாது. நார்த் இந்தியனுக்கு பூர்வீக சொத்து கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய அனுபவத்துல எனக்கு நான் தெரிந்ததை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், வருங்கால சந்ததிகள் சொல்லிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். ஜோதிட குருமார்களுக்கும் மாணவர்களுக்கும் உண்டான வித்தியாசம் பப்ளிக்கை மீட் பண்ணும்பொழுது. அவர்கள் கத்தை கத்தையான பணம் தான் சொத்து. அதை வட்டி தொழில் செய்வதற்காக வடக்கிலிருந்து தெற்கு வரை தனக்கு ஐந்து பிள்ளைகள் இருந்தால் ஐந்தாக பங்கிட்டு கொடுத்து விடுவார்களாம். இப்ப அவருக்கு கையில் பணம், இந்த பணத்தை எடுத்து வந்து எங்கேயே தெரியாத ஊர், அவங்களுக்கு எங்கேயுமே தெரியாது, காரைக்குடியில இருப்பாங்க, மா மாயவரத்துல இருப்பாங்க, சென்னையில இருப்பாங்க, ஒரு கடையை வச்சுட்டு உட்காந்துக்குவாங்க, வெளியில போக மாட்டாங்க. அங்கதான் ஒருத்தன் வாட்சை கழட்டி கொடுத்துட்டு ஐம்பது ரூபா கொடு, சேட்டு நாற்பது ரூபா தர்றான் பாரு, ஒரு நூறுரூவா கூட இல்லை இல்லை எண்பது ரூபா தர்றாங்க, அவ்வளவுதான், வாங்கிட்டு போங்க. அதுதான் அவருக்கு பூர்வீக சொத்து எதுன்னு கேட்டீங்கன்னா இங்க பணம் போய் பணத்தை சம்பாதிச்சுட்டு வருது. நம் தமிழ்நாட்டுல வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள், நம் விவசாயிகள், எங்களுக்கெல்லாம் நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலம் இருந்தது. எங்க அப்பா சொல்லுவார். அவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகத்தில் சனி.
Ketu ஐந்தாம் பாவாதிபதி லக்கணத்தில் நீசம். அப்ப நாற்பத்தாறு ஏக்கர் அவரு அவருக்கு கிடைக்கல. ரைட். அவருக்கு அடுத்த ஜென்ரேஷன் எனக்கு அதே மாதிரி ஐந்தில் சனி நீசம், ஐந்தாம் பாவாதிபதி ராகு சேர்க்கை. ஏதோ நம் முன்னோர்கள் அந்த இடத்துல சில மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்க உங்களுக்கு பூர்வீகம் ஆகாது, ஊரை விட்டு வெளியில வந்துட்டோம், நல்லா இருக்கும். சரியா? ஆக இவர் கேட்குற கேள்விக்கு இது கிளியரா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாங்களாம் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, பூர்வீகத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு பணத்தை போட்டு ஏதோ ஒரு இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் கேட்டால் அவனை யாருங்க வாங்க சொன்னதுங்கிறாங்கிறாரு. அது நம்ம மிஸ்டேக் இல்லை, அஸ்ட்ராலஜரை கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. கன்னி லக்கணம், மகர ராசி, குருமகா திசை எவ்வாறு இருக்கும்? Date of birth, time, place of பர்த்லாம் கொடுத்து கேட்டிங்கன்னா அது சொல்லலாம் சாமி. மணிஷ் ஐயா, குருஜி காலை வணக்கம். உதாரண ஜாதக ஆய்வு பலன்கள் என்னாச்சு கேட்கிறாரு. தூங்க மாட்டார் அவரு. வயசு எபோ செவன்டி. அவர் எவ்வளோ பெரிய இளைஞர் தெரியுங்களா? அவர் இளைஞர்னா அவ்வளவு சுறுசுறுப்பா ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் அவர் யூடியூப்லேயே தான் இருக்கிறார். அவருக்கு வந்து யூடியூப்ல அவர் சேனல் வச்சிருக்கிறாரு. அவர் வந்துட்டு அந்த எந்த அளவுக்கு பண்றாரு பாருங்க. அவர் மிக சிறப்பான மனிதர், எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பார். டேவிட் குமார், இருபத்தி மூணு பன்னெண்டு தொண்ணூத்தி ரெண்டு, Erode. When I will get marriage? David Kumar ஏற்கனவே கேள்வி கேட்டிருந்தீங்க, சொல்லியிருக்கேன். திருமணம் என்பது கேட்ட கேள்வி ஏழாம் பாவாதிபதியினுடைய திசையோ புத்தியோ இரண்டாம் இடம், அதனுடைய திசா புத்தி அந்தரங்கள், அதே மாதிரி சுக்கிரன், இது சார்ந்தது இருந்தால் இப்போதைக்கு அந்த கேள்வி உங்கள் மனதில் வரும். அது நடந்தால் நடக்கும். செக் பண்ணுவோம். திருமணம் எப்பொழுது? பூர்வீகம் பற்றிய கேள்விகள்லாம் பதில் சொல்றதுக்கு நிறைய லாட் ஆஃப் ரிசர்ச் பண்ணணும். அதெல்லாம் வந்து இப்போ நான் ஒரு கதையே சொன்னேன் இல்லையா, எங்கள் அப்பா கதை, என் கதை, என் மகன் கதை, மூணு கதையுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். மூணுமே பூர்வீக சக்கம் பக்கம் போய் அங்கே பெருசாக மேடேறவே முடியாது. அதனால நம்ம வந்து நம்ம வாங்கிய சாபங்கள் அப்படிங்கிறது நம்ம வாங்கல சாபங்கள், முன்னோர்கள் வாங்கியிருப்பாங்க. பதினஞ்சு நாற்பது. ரிஷபம் லக்கணம், மூல நட்சத்திரம், dhanusu rasi. இந்த லக்கணத்துக்கு நேர் ஏழில் ராகு. முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலை? இவர் ரெண்டுல செவ்வாய், ஏழுல ராகு. ராகு கேது செவ்வாய் தோஷம் ஃபைலில் கொண்டு போட்டுருவாங்க புரோக்கர்ஸ். இதனால் இதனால தான் டிலே ஆகுது பாருங்க. ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோள் தான் கேள்வி கேட்கும்போது புத்தியா ஓடிட்டு இருக்கு. அப்ப கேள்வி கரெக்டு. அப்ப ஏழாம் பாவாதிபதியினுடைய செவ்வாய் அது ரெண்டுல இருக்கு.
சுக்கிரனுடைய புத்தி வரும்போது உங்களுக்கு மேரேஜ் நடக்கும் சாமி. சுக்கிரனுடைய புத்தி அப்போ சூரியன்ல ஒரு ஏ- இதுல ரெண்டு ஆறு, இந்த மே மாதம் ஜூன் மாதத்துக்கு மேலே ட்ரை பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள். ஏதாவது வரன் வந்ததுன்னா எனக்கு அனுப்பி விடுங்க. Date of birth, time, place of birth வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. அந்த பொண்ணும் அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்து, டைம், ஊர் எல்லாமே பேர்லாம் அனுப்பி விடுங்க. மேட்சிங் இல்லைன்னா பணமே வாங்குறது இல்லை. நோ மேட்சிங் நோ காஸ்ட். அது யாராக இருந்தாலும் சரி. வெளிநாட்டில் உட்காந்துருப்பாங்க, கேட்டால் ஆயிரம் ரெண்டாயிரம் கிடையாது. அவங்க சின்ன காசு தானே, நமக்கு வேண்டாம். நம்ம தொழில்னு ஒரு தர்மத்தையும் நேர்மையும் வச்சுருக்கோம், வேண்டான்றோம். அன்னைக்கு இது பாரு ஒருத்தர் இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு பதிவில் கேட்டார், குழந்தைக்கெல்லாம் இலவசமாக படிப்புக்கு சொல்கிறேன் பாரு, அப்புறம் பணம் கேட்பாரு. கேட்டாருன்னு சொன்னா சரிங்களா, கேட்பாருன்னு அவனா யோகம் பண்றான். கேட்டாருன்னு தானே. அன்னைக்கு ஒரு பொண்ணு கேட்குது, சார் மேட்சிங் எவ்வளவு? முதல்ல அனுப்பு சாமி. இல்லைங்க எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா. அப்போ ஏமா பணம் பொருத்தம் இல்லைன்னா பணமே வாங்குறது இல்லை, இருந்தால் மட்டும்தான் வாங்குவோம். சொற்ப அமௌண்ட், ஒன்றும் பெருசாக இல்லை. ரைட். நாம நம்மளும் ரெண்டாயிரத்துக்கு மேலே கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம், சும்மா உட்காந்துருக்கலங்க இருபத்தஞ்சி வருஷமா. நான் எப்போதுமே மேட்சிங்க்கு காசு கம்மியாக வாங்கிட்டு பண்ணுவேன், அது என்னுடைய இதுவாக நினச்சிக்கிறது. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நிமிஷம் கிட்டத்தட்ட ஆயிருக்கு இந்த பதிவு. நம்ம பேசிட்டே போகணும்னு நீண்டுகிட்டே போகும். வருங்கால ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள், புதிதாக இணைந்த சப்ஸ்கிரைபர் பழைய வீடியோக்களை பார்த்துவிட்டு நான் பேசக்கூடிய இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை கடந்த நூற்றி இருபத்தஞ்சி கடந்து வந்திருக்கிறோம். நூற்றி இருபத்தைந்தையும் நீங்கள் பார்க்க முடியாது, அவ்வளோ டைம் முடியாது. இருந்தாலும் வந்து ஆர்வலர்கள் பார்ப்பாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன தெரியும் அப்படின்னா, ஜோதிடர் ஜாதகருடைய கேள்விக்கும் அவருக்கு அன்று நடக்கக்கூடிய திசாபுத்திக்கு அந்த இதுக்கும் எவ்வாறெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் சோதிடம் உண்மையே. அவ்வளோதான் லாஜிக். எனவே என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் பகுதி நூற்றி இருபத்தி ஏழில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.